ஹாய் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம Mehas Collections எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஹாய் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம Mehas Collections இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாரீஸ், பூனம் சாரீஸ்லாம் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. வெறும் 199 மட்டும், 199 ரூபாய்க்கு பூனம் சாரீங்க. வித்து ப்ளவுஸோடு பாருங்கள், சாஃப்டான பூனம் சாரீ. இது முந்திங்க, ப்ளவுஸ் வந்து உள்ளே இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸுங்க, வெறும் 199, 199 ரூபாய்க்கு சாஃப்டான பூனம் சாரி ஹோல்சேல் ப்ரைஸ் எடுத்துக்கலாம் நம்ம Mehas Collections. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் கொடுத்துட்டே வாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் சிஸ்டர், வெறும் வெறும் 199 மட்டும்தான். சாஃப்டான பூனம் சாரி ஹோல்சேல் ப்ரைஸ் சிஸ்டர். அடுத்து பாருங்கள், ஒரு ரெட் கலரு வித்து ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் 199க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. இது ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். வித்து ப்ளவுஸோடு எடுத்துக்கலாம். வெறும் 199 ரூபாய்க்கு சாஃப்டான பூனம் சாரி வித்து ப்ளவுஸோடு எடுத்துக்கலாங்க நம்ம Mehas Collections. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க சிஸ்டர். வெறும் 199 சாஃப்டான பூனம் சாரி.
பாருங்கள், அழகான ஒரு அஜந்தா ப்ளூ பாருங்கள். இது முந்தி. இந்த ப்ரைஸ்க்கெலாம் வாங்க முடியாதுங்க. வெறும் 199 மட்டுமே. 199க்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். வெறும் 199 சிஸ்டர். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் அப்போ ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். வெறும் 199 ரூபா. சாஃப்டான பூனம் சாரி வித்து ப்ளவுஸோடங்க. வெறும் 199. அடுத்து பாருங்கள், ஒரு க்ரீன் பாருங்கள். இந்த ப்ரைஸ்க்கெலாம் வாங்க முடியாது சிஸ்டர். ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 199 மட்டும்தான். வித்து ப்ளவுஸோடு எடுத்துக்கலாம். இதான் ப்ளவுஸுங்க. இது முந்தி. 199, வெறும் 199 ரூபா மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாங்க. வெறும் 199 மட்டும்தான். அடுத்து பாருங்கள், இது ப்ளவுஸுங்க. இது முந்தி வித்து ப்ளவுஸோட உங்களுக்கு 199 ரூபா. சாஃப்டான பூனம் சாரி, ஹோல்சேல் ப்ரைஸ் சிஸ்டர். நம்ம மெகாஸ் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்குறோம். 199 மட்டுமே. சாஃப்டான பூனம் சாரி. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வெறும் 199 மட்டுமே. இது எல்லாமே உங்களுக்கு 199 வித்து ப்ளவுஸோடு வந்துருங்க. 199 ரூபா.
நம்ம மெகாஸ் கலெக்ஷனில் ஹோல்சேல் ப்ரைஸில் எடுத்துக்கலாங்க. பூனம் சாரிலாம் வெறும் 199 கொடுத்துட்ருக்குறோம். 199 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் எடுத்துக்கலாம் சாரீஸ் எல்லாம். வெறும் 199 மட்டும் சிஸ்டர். இதெல்லாம் வந்து சேனலில் வந்து 600 650க்கு போயிட்டுருக்கு. ஆனால் நம்மள்கிட்ட வெறும் 480 மட்டும் சிஸ்டர்.
ஹாய் சிஸ்டர், நம்ம Mehas Collection பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோங்க. பூனம் சாரியில் வெறும் 199 கொடுத்துட்ருக்குறோம். வெறும் 199 சிஸ்டர். சாஃப்டான பூனம் சாரி வித் ப்ளவுஸோட உங்களுக்கு 199 ஹோல்சேல் ப்ரைஸ் சிஸ்டர். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கங்க. வெறும் 199 ரூபாய்க்கு சாஃப்டான பூனம் சாரி வெறும் 199 மட்டுமே வித்து ப்ளவுஸோடங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். 199 மட்டும், 199. சாஃப்டான பூனம் சாரி வித்து ப்ளவுஸோடங்க 199, 199 ரூபாய்க்கு கொடுக்குறோம். Wholesale price sister. நம்ம Mehas Collection சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ரைஸ்க்கு ஓகேவா நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். வெறும் 199, 199 சிஸ்டர் வித்து ப்ளவுஸோடு உங்களுக்கு வெறும் 199. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ இருக்குது சிஸ்டர் நம்மள்ட்ட. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் பாருங்கள். இது எல்லாமே ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும் வித்து டசலோட. இதோட ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா